பால்சன்ஸ் குழுமத்தின் டோனியன் கை அறுநூற்று தொன்னூற்றி எட்டாவது கிளையை திரு சாம்பால் மற்றும் திருமதி சாய்லட்சுமி சென்னை வெட்டுவான்கேணியில் துவக்கி வைத்தனர். Balsons Beauty and Fashion Private Limited அறுநூற்று தொன்னூற்றி எட்டாவது பால்சன்ஸ் பியூட்டி அண்ட் ஃபேஷன் கிளையை சிறப்பு விருந்தினர் திருமதி சாய்லட்சுமி, பால்சன்ஸ் பியூட்டி அண்ட் ஃபேஷன் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சாம்பால், கூடுதல் தலைவர் திரு ரஃபி, துணைத் தலைவர் திருமதி சோனியா, மூத்த துணைத் தலைவர் திரு மனோஜ், துணைத் தலைவர் திருமதி என் சுன்மா, துணைத் தலைவர் திரு பிருத்திவிராஜ், துணைத் தலைவர் திரு பிரான்சிஸ் ஆகியோர் முன்னிலையில் வெட்டுவான்கேணியில் திறந்து வைக்கப்பட்டது. முன்பு ஐம்பத்து நான்காவது கிளையான டோனியன் கை அறிமுகப்படுத்தப்பட்ட போது அனைத்து அழகு சேவைகளிலும் முப்பது சதவிகிதம் தள்ளுபடி ஒரு தொடக்க சலுகையை அறிவித்த தனிப்பயனாக்கப்பட்ட சலுகைகளும் சென்னை இசிஆர் வெட்டுவான்கேணி கடையில் கிடைக்கின்றன. மேலும் தகவலுக்கு டோனியன் கை வெட்டுவான்கேணி, எண் நூற்று நாற்பத்தி ஆறு, ஒன்றாவது மாடி, கிழக்கு கடற்கரை சாலை, வெட்டுவான்கேணி. கூடுதல் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஏழு நான்கு எட்டு மூன்று ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு எங்களோட டோனியன் கை வந்துட்டு வெட்டுவாங்கேணி ஈசிஆர்ல லான்ச் பண்றோம். இன்னைக்கு வந்து எங்களோட ஆக்சுவலாக ஓவரால் பால்சன்ஸ் குரூப்ல அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது அவுட்லெட் இன்னைக்கு. அது தவிர இது எங்க கம்பெனி வந்து ஐம்பத்தி நாலாவது அவுட்லெட். இதுல அதோட எங்களுக்கு ரொம்ப பெருமை என்ன பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பால்சன்ஸ் வந்து பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைக்குது ஆல்மோஸ்ட். ஸோ இது வந்து ஒரு சஸ்டைனபிள் எம்ப்ளாய்மெண்ட். நிறைய பேருக்கு இங்கேயே பென்ஷன், கிராஜுவேட்டி, மெடிக்கல் இன்சூரன்ஸ், மற்ற எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துட்றோம். இங்கேயே சின்ன பசங்களாகி ட்ரைனிங் எடுத்து கண்டினியூஸாக மேலே மேலே போயிடறாங்க. ஸோ அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்டும் எங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன பசங்களாக வந்தவங்க எனக்கு வெரி பெரிய லெவலில் போயிட்டாங்க. ஸோ அது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. இந்த கம்பெனி ஒரு நாள் பப்ளிக் கம்பெனி ஆயிடும். ஸோ கண்டினியூஸாக எங்களுக்கு டோனியன் கைக்கும் எசென்ஷியல்ஸ்க்கும் எங்கள் மற்ற பிராண்ட்ஸ் ஸ்லாம் மாதிரி பிராண்டுக்கும் எங்களுக்கு பயங்கரமாக ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ கண்டினியூஸாக இன்னும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி. ஆஹ் நீங்களும் மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி. Thank you very much.
Sir, இந்த பிரான்ச் பத்தி.
இது வந்துட்டு ஈசிஆர் வெட்டுவாங்கேணியில் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ நிறைய பார்க்கிங் இருக்குது. ஸோ இங்கே நிறைய சீட்டர். இதில் ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா, எங்களோட புது டிசைனர் ஒருத்தர் மிஸ் யோகலட்சுமின்னு ஒருத்தவங்க வந்து இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப இந்த மாடர்ன் இந்த ஒயிட் டிசைன்ல பண்றோம். So it's all about brightness இப்போ இந்த இந்த பர்டிகுலர் இதில். ஸோ கம்ப்ளீட்லி நியூ டிசைன் பண்ணியிருக்கிறோம். இது தவிர உள்ளே கூட நிறைய சர்வீசஸ் ஆட் பண்ணிட்டு வரோம். இப்போ இந்த பிரைடல்ஸ், இந்த மாதிரி ஃபேஷியல்ஸ், இந்த புது புது ஃபேஷியல்ஸ், இது போட்டாக்ஸ், ஹேர் போட்டாக்ஸ், இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ட்ரைனிங்கும் பார்த்தீங்கன்னா எங்களோட புது கீழ்பாக்கில் வந்து பயங்கரமான ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மார்னிங் ஆறுலேருந்து பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். போத் இந்தியாலையும் ஃபாரின்லையும் ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய சர்வீசஸ், நிறைய புதுமை வந்து சென்னை கொண்டு வருவோம் இந்த விஷயத்துல.
சார், ஏற்கனவே செவன எழுநூறாவது பிரான்ச் பத்தி சொல்லியிருந்தீங்க வந்து, அதை பத்தி எப்போ?
ஸோ அது வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ள இரநூறு அவுட்லெட் தாண்டிடுவோம். ஸோ அதுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் எப்படினாலும் வைப்போம். இதுல ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, எங்களுக்கு வந்துட்டு தோனி வந்து ஆக்சுவலாக ஐநூறாவது அவுட்லெட் லான்ச் போது வரேன்னு சொல்லி அவர் எழுநூறாவது அவுட்லெட் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ தலைகீழ நின்னாது வர வச்சிருவோம் எப்படியாது. ஸோ அது அவர் கரெக்டாக ஐபிஎல் போது இதாயிருச்சுன்னா கொஞ்சம் அந்த எழுநூறாவது லான்ச்சை பெருசாக பண்ணிடுவோம் கண்டிப்பா. ஸோ எங்களுக்கு எழுநூறு பிரான்ச் வச்சிருக்கிறது முக்கியம் இல்லை, அத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது, அதான் ரொம்ப முக்கியம். அது ஒரு சஸ்டைனபிள் எம்ப்ளாய்மெண்ட். இங்க வந்துட்டு நாளைக்கு போறதுனால இல்லை, எங்களோட அட்ரிஷன் ஜீரோ. யாரும் இங்க வேலையை விட்டு போறது கிடையாது. இங்கே வந்து செட்டில் ஆகிற மாதிரி வச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வச்சிருக்கோம். ஸோ அது எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை இருக்கு. ஸோ ஒரு தமிழ் கம்பெனி இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். ஸோ அது ஒரு பெரிய சந்தோஷம்.
Hello, I'm Sai Lakshmi. Uh, இங்க வெட்டுவாங்கேணியில they've opened this new uh, Toni and Guy. I've come as a chief guest over here. Uh, in the branch வந்து it looks very different from the other branches. There's one uh, in the same roadலயே ஒன்று இருக்கு. But this is very different. It looks very bright and very spacious. And they have a lot of uh, services which they're doing over here, which the other branches are not doing, I think. Uh, கொஞ்சம் ஹை எண்ட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. So I'm definitely going to promote this. I'm definitely going to come back here always. I'm going to be a regular over here. And thanks for inviting me, Ashwini and Sam. And uh, all the best for this branch to do extremely well. Thank you so much.